வாராயோ வா.
டேய்
அடடா, என்ன ஒரு அழகு தெரியுமா? மா, கையை எடுத்து வணங்கு,
யாராயத்தோ வச்சிருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
கையை எடுத்து வணங்குமா.
அமைதி, சைலன்ஸ்.
உனக்கு கல்யாணம் பண்ண போறாங்க, கையை எடுத்து வணங்கிக்கோ. கடவுளே, ஏழு கொண்டல வாடா வெங்கட ரமணா. சாக்க அறக்கம். இரு மனமும் ஒரு மனமாக சேர போறது.
ஏண்டா திட்டுறேன்?
கையை மேல தூக்கி வணங்குவாங்க.
தெரியாதவங்களுக்கு நீ தான் சொல்லி தரணும். பாருங்க,
பெண்கள் எப்பொழுதும் தன் மனதிலே நினைத்து நல்ல மணவாளன் வர வேண்டும் என்பதற்காக தெய்வத்தை மனதில் வைத்து வாழ்த்த வேண்டும், வணங்க வேண்டும்.
நினைத்து அப்படியா?
அப்படித்தான் நான் வாழ்வணும், 3 நாள் அறுத்துட்டு வீட்டுக்கு போகணும்.
நல்ல வார்த்தையே வராத வாவல.
என்ன பாருங்க, அது பண்றதெல்லாம்.
டேய், அது அறியாத பொண்ணு, சின்ன பொண்ணு, பக்குவமா சொல்றான்.
ஏன்னா தோக்குதுங்க, நீ
ஏம்மா
குழந்தைடா அது.
நல்லா தேவங்க, என் மேல ஊந்துருக்கு போதுடா.
பக்குவமா பக்குவமா பாவாடி சுத்தி வச்சுக்கின
டேய் பாத்து பழத்துல எல்லாம் கரெக்டா புடி, கரெக்டா பழத்தை புடுறா,
அமைதியா உக்காருமா. அந்த காமாட்சி அம்மா விளக்க அமுச்சிட்டு உக்காரு.
ஏய் ஏய், காமாட்சி சேவிக்கிறேன்.
சேவிச்சுட்டு உக்கார.
புடிச்சாம்பு கரெக்டா
உட்காருமானி, அவன் மென்டல் அப்படிதான் பேசுவான். உட்காரு
பழத்தை கரெக்டா புடுறா.
எப்படிடா உட்கார்றது?
உட்காரு.
கடவுளே, தப்பு நம்ம மேல இல்லைங்க.
ஏ, நீ உட்காந்து காட்டுடா முதல்ல.
அம்மா இருந்து வளர்த்திருந்தா அதுக்கு ஆதரவு தெரிஞ்சிருக்கும். அப்பா அம்மா செய்யறதுன்னா பார்த்திருப்பேன்.
ஏய்,
அறுபதா கல்யாணம்
என்னத்த?
லப்புக்குன்னு உக்காராத,
சரி, முதல்ல நீ உட்காந்து காட்டு, அதுக்கப்புறம் நான் உட்கார்றேன்.
உப்புக்குன்னு மண்ணு ஏறும்.
ஏறா யாருமே காணாங்க.
கல்யாணம் எனக்கா தாலி அறக்க போறாங்க.
டேய் என்ன காணோம்?
எனக்கு அமர தெரியலடா,
தலைக்கு ஏன்னா உக்காரேன், காலை கலப்பிக்கணும். உக்காரு, தாத்தா அறக்காத உக்காருங்க.
அதுக்கு
ஒரு நாள்னா சூரியனை பார்க்காத போகணும்னு நினைக்கிறேன். எங்க ஒரு
நீ வாய திறக்காத.
பயமா இருக்குதுடா.
டேய், இந்த மாதிரி கல்யாணம்டா ஏன்டா? ஏ, அவனுக்கு வாங்கி அந்த பாட்டு கொடுத்தீங்களா இல்லையா? அவன் தண்டை வச்சுக்கலாம்.
மனப்பெண் ஏ ஆமாண்டா, மாப்பிள்ளை பாடுறா
ஐயா, மனவரையில பொண்ணு உக்காந்துட்டான். அவன் தேவடியா வீட்டுல இருந்து கிளம்புனானோ, இன்னால வந்திருப்பானோ.
பத்து மாசம் வர.
மாப்பிள வாரார், மாப்பிள வாரார், மாட்டு வண்டியில மாப்பிள பெத்த அப்பா வாரார் சாராய வண்டியில.
டேய்
பொண்ண பெத்த அப்பா வாரார் பொட்ட வண்டியில.
கரெக்டா.
டேய் டேய் பையா, டேய்
ஐயா ஐயா, தவறா நினைக்க.
நவகரக சொல்லி உட்காந்துக்கிற மாதிரி உக்காந்துக்கிறேன். டேய், கல்யாணம் உனக்கு தாண்டா. ஐயா, நீங்க நவ நீ நவ சந்தேகப்பட்டு கேட்கறத பார்த்தா அவன் நவ
டேய் இந்த பையன் நவுந்து உட்கார சொல்றாங்க. டேய் திருத்துறா, அவன் நவுந்து உட்காரு, அப்படியே நவுந்து உட்காரு. சாய்
ஐயா,
எப்படியா வீட்டுல
நவுந்து டேய், எனக்கு நேரம் உட்காரடா, சைடில் உட்கார்றேன்.
தவறாக நினைக்க வேண்டாம். அயல் நாட்டில் சற்று முன் தான் வந்தா. ஒரு வார பயணம், ஓய்வெடுக்கல, உண்ணல, உறங்கல, சற்று உடல் அயற்சி.
அப்படி கொஞ்சம் நவுந்து உக்காருமா.
இவ்வளவுதானே?
என் மகன் சொக்க தங்கையா, பச்சை மண்ணையா.
டேய் இந்த பாருடா, டேய் மிர்லிய
பக்குமா பக்குமா சீக்கிரம் தாலி தாலி கட்டினாண்டா.
மனோ மனோ
மிர்லிய, ஐயோயோ இன்னும் அந்த மனோவே நினைச்சுக்கிறானே.
சம்பந்தி, என்ன உன் மகன் மனோ மனோ
பர்த்த கூட இப்படி பார்த்து தேவி தேவி நிற்கிறான்.
அது மனோன்ற ஒரு
நீங்கிறான்?
ஐயோ
கம்பெனி வெளிநாட்டுல பார்த்து அந்த கம்பெனி.
ஓ, வெளிநாட்டு அந்த கப்பல்ல வேலை பாக்குறானா?
ஆமா ஆமா ஆமா.
அப்படின்னா பரவாயில்ல, அப்படின்னா பரவாயில்ல.
இந்த பாழம் பழத்துக்கு எப்படிலாம்
மனோ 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 கப்பல்ல.
கொண்டு வா, கொண்டு வாடா. வைடா வைடா, சீக்கிரம் வைடா.
கல்யாணத்துக்கு பூசணிக்காய் கூட தருவாங்க, ஓ விடு சாம்பார் வைப்பாங்க.
என்னடா நோண்டிக்கிறாமா? அதெல்லாம் நினைச்சுக்கிறீங்க?
டேய்
நீ நாடி நோண்டுறா? நீ எதுக்கு நோண்டுவா?
டேய் கத்தாதடா, குழந்தைங்க மிரண்டுட போகுது.
ஏ குழந்தைங்கடா.
போய் அண்ணா
ஐயோ
பா
என்ன?
அமைதியா
ஆனா ஐயோ டேய், நீ போட அண்ணன் போட.
ஐயோ என் பாவாடிக்கு சமைக்குது. ராஜா நல்ல நேரம் முடிய போகுது.
ஆ
இரு மனமும் ஒரு மனமா சேரணும்.
ஆ
சேரணும்டா.
டேய் பொண்ணு முகத்தை பாடுறா, என் தாடி அரைச்ச பையா. டேய் இந்த பாருடா,
என்னயா
அதான் வேட்டுக்கா தேவி
யமங்கண்டம் தொடங்குது இப்பதான்.
எம்ம
சீக்கிரம்டா.
அந்த ஐயர் வர்றாரா பாரு.
ஐயர் ஐயர் கூப்பிடா.
ஐயோ ஓ ஐயரே, எப்பா ஐயரே, என்னடா என்னடா ஆச்சு?
ஐயர்
என்னடா ஐயரு கல்யாணமா?
ஐயர் கல்யாணம் பண்ணா
ஐயருக்கு அது கேட்காதடா. ஐயரு செத்து போயிட்டாருடா. ஐயோ ஐயோ
என்னடா என்னடா கல்யாணத்தை ஏன்டா அழறா?
ஏண்டா
ஐயோ
எப்படியா பவன என்னடா கரமாத்திரம் எடுக்கா?
ஐயோ,
டேய் சொல்லாடா.
ஐயரு செத்துட்டாராடா.
டேய் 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 என்ன சிரிக்கிறா
ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தரணும்.
நீ?
சும்மா போக சொல்ல வர சொல்ல கேட்டிருந்தான். செத்துட்டு அதான் தெம்பா சீசிக்கிற வரோம்.
500 ரூபாய் தர வேண்டிய ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிற. கணக்கே இல்லை, எங்கதான் போய் முடிய போதே தெரியல.
500 ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்னா அது என்ன கேள்வியா ஆகுமோ?
கலைதேவில கணக்கே இல்லையே. சரி டேய், ஐயர் வேணுமாடா? கல்யாணம் நடக்கணுமே,
திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.
பயிறு சேர வேண்டும்.
இரு மனமும் ஒரு மனமாக சேர வேண்டும். அந்தணர்கள் வேதம் போத வேண்டும்.
ஆமாண்டா ஆமாண்டா.
ஐயர் இல்லாத கல்யாணம் நடக்காது.
டேய் டேய் ஆ
தப்பா நினைக்கிறேன்னா ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
ஐயரே மந்திரம் உனக்கு தெரியுமா?
ஆமாங்க.
எவரா எவரா எவரா?
என்ன எப்படி வாங்க?
கால் கேட்குறாரு.
எப்படிப்பா ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்?
சுக்லாம் பரதம் சசிவண்ணம்
எங்க அப்பா செத்துட்ட பிறகு எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
சரி. ஏய் ஐயர் வீட்டுல உங்க அம்மா வேலை செய்த வேலை பார்த்தாங்க.
என்னது?
அப்போ நான் சின்ன குழந்தையா இருந்தேன்.
ஓஹோ,
ஐயர் கூட போக சொல்ல வர சொல்ல அப்படியே கத்துக்கணும் ஐயா.
அப்படியா?
ஆமாங்க.
அப்ப நீ சொல்றத வச்சு கூட்டி கழிச்சு பார்த்தா உங்க அம்மா ஐயர் வச்சிருந்தானே?
இதான் சொன்னான மனோஜா.
உம்மா பக்கத்து ஊர்னு கேக்குறியா? உம்மா லாலாப்பேட்டை தான் சூத்தாடுத்துருவேன் நானு. என்னயா என்னயா ரோஜா கப்படுது உன்னை இதுக்கு தான் இட்டாங்களா? இதுக்கு தான் இட்டாங்களா? எங்க அம்மா ஐயரை வச்சுக்கிட்டு பாத்தியா யாரா?
ரோஜா கம்பெனில தூக்கினான்ட்டாரா?
1.5 லட்சம் கேட்டேடா எங்க அப்பா ஐயரை வச்சுக்கிட்ட பாத்தியா?
ஏய் ஐயோ போச்சு
என்னப்பா
அவன் ஒருத்தன் தான் கதையை தூக்கி நிறுத்துறான்.
இப்படி சொல்ல நக்கரா சாரா நாங்கப்பா? அவனா எனக்கு எனக்கு யாரு பொண்ணு கொடுப்பா? சத்தியமா பல்ல ஒட்டிடுவேன் நான், பல்ல ஒட்டிடுவேன், வேலை விட்டு சாவச்சிருவேன் நான்.
வேணும்னா கூட கைது
டேய் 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 கோவப்படாத.
லவடிக்கப்பா மன்னர் வேஷம் பாக்குறேன் இல்ல மான கிட்ட அடிச்சிருவேன் நான்.
அப்படின்னா அப்படி டேய்
ஊரு ஊரா அப்படியே இந்த பார் நெல்லி குப்பம் ஓட்டு போடுவேன் என் மோகனை.
சரி, நேரமாகுது, சீக்கிரம்டா.
சவுண்டா கொஞ்சம் கம்முனு உட்காரு.
ஏண்டா அவர் சொன்னது தப்பு இல்லையாடா?
ஏய் பூஜா வாய
ஐயரு உங்க அம்மாவா
எவனாப்பா பார்த்தேன் நீ பார்த்த சத்தியமா கிடையாதியா?
என்னதான் என்னதான் நடக்குது?
ஊரு ஜனம்னா நினைக்கிறோம், எனக்கு கிராஸ் நினைக்காது.
ஆ
சத்தியமா கிடையாது, சத்தியமா கிடையாதுங்க.
வேற என்னப்பா? வேற என்னதான் சொல்ல வர?
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
ஆ
ஏய் எப்படியா நான் கூட என்ன தவறா பேசிட்டு சொல்லிட்டு நான் வாயடிச்சு போய் உக்காந்துங்கிறேன். அருகட்ட போல கட்சியில பார்த்தா ஐயர் எங்க அம்மால வச்சல, எங்க அம்மா தான் ஐயர் வச்சு.
அது தப்பான வார்த்தை தானே.
ஐயர் அது தப்பு.
ஐயர் எங்க அம்மாவை வச்சுக்கணும் சொல்ற, எங்க அம்மா ஐயரை வச்சுனா சுலபமா முடிஞ்சிடும்.
ஐயர எது வந்தாலும் பரவாயில்ல, கல்யாணம் நடக்கணும்.
அதுக்காடா ஆறு மாட்டோம். சரி ஆகட்டா, எப்படியா கல்யாணம் இருந்தா போதும்.
உக்காருங்க ஐயர,
நேரம் ஆகுது, உட்கார் சாமி, உட்கார் சாமி,
நான்
உக்காரு உக்காரு.
உட்கார் உட்கார் சாமி.
நல்ல குடும்பம்னு வாய் தந்தேன், நாரு போன குடும்பம் போல
அண்ணா அண்ணாண்ட போ, அண்ணாண்ட போ.
ஐயர என்ன
இருக்கட்டும் ஐயா.
ஐயர?
டேய் அண்ணாண்ட போ உட்காரண்டா.
ஐயர பூணு உள்ளதா ஐயர?
ஓம் பூநூல் இல்லையாடா?
இல்லையா ஐயர? என்ன ஐயருதா?
ஏதோ ஒரு நூல் போட்டுக்கிறேன் கம்மனாரு. பூசணிக்காய் கூடாடா கல்யாணம். கடவுள்.
மந்திரம் தெரியுமா உங்களுக்கு?
ஏய் வேற ஐயரை வச்சு பாரு.
ஐயோ, சரி உக்காருங்க உக்காருங்க. நல்லா அடக்க உடக்கமா உக்காருங்க. இப்படிக்கா
என்ன வார்த்தை உனக்குப்பா?
கர்மாந்திரம் நாசமா போகும்.
யோ, என்ன ஐயர் மந்திரம் சொல்றியா என்ன வளரிங்கிற?
ஓ லாலா பேட்டார, எத்தனை கல்யாணத்துக்கு போய்க்கிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா புரியுதா?
ஆமா.
மொழி வச்சுட்டு சூத்தா அமைக்கிற சாப்பிட்டு வரல கபடுவோம். கல்யாணத்துல கங்கனை கட்டுவாங்க, அவனுக்கு பல்ல ஓட்டு கட்டுறான். ஆவாதன வேதனா சமர்ப்பியாமி.
என்ன துணி துவைக்கிற?
ஏய் வேற ஐயரை வச்சு.
ஏய் கம்முனு இருறியா?
டேய்
தயிர் விட்டு எவன் மயிர போடுங்க, எவன் மயிர போடுங்க.
வாய் மணி போடுப்பா.
ஓம்
நீ நடத்த ஐயரே.
ஓம். பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
அங்க
எங்க ஐயர் பங்காளி வருவாங்க?
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கோங்க.
ஏய் பகலே போ.
ஏய் ஏய், போட்டோ நடக்கிறீங்களா?
ஓம்.
டேய் வாடா, பாரா, நீ வரலன்னா நான் எழுதி போடுவேன்.
வேற என்ன வச்சு பார்த்து. ஓம்.
பத்தியா? இந்த மாதிரி உனக்கு இது மாதிரி ஒன்று பண்ணணும்டா, அப்பதான் நீ அடங்குவேன்.
ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமி.
ரொம்ப உட்காந்துக்கிறாரு.
மகம் மான்யம் சுபம் சூன்யம் சுக்கிலாம் பிரிதரம். ஓம் ஜாங்கிரி பி ஜகத்து.
என்னடா முன்னாடி சொன்ன கண்ணாடியா?
ஆவாதன வேதனாம் அரகராம். ஓம் நானி நானு நே நே நை நோ நோ now நக்கு.
யோ வைர, மந்திரம் சொல்லிட்டு சொல்லிட்டு பூவை எங்க போட்டுக்கிட்டு இருக்க நீ?
ஐயோயோ கடவுளே, இங்க யாக குண்டம் இல்ல, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு இருக்கேன்.
ஆ
ஓம் பாதாவூதுவா.
டேய் தம்பியா, ஏன்னா தம்பி, டேய் கொஞ்சம் நவுந்து உட்காரு, அக்காவுக்கு தெரியல பாரு.
என்ன பண்ணணும்?
தெரியலண்ணா.
விநாயகர் துதி. முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய புள்ளாரப்பாவை வணங்கணும்.
ஆ, இப்படி நீட்டா இருக்குமே,
ஜேசிபி வண்டி அது நீட்டா கட்டு.
எனக்கு தெரியாதுடா.
ஐந்து கரத்தான், ஐந்து கரம்.
5 கை. ம்.
மூக்கு சொன்ன நீட்டாக்குதே, அது விநாயகர் பெருமான் தொட்டு வாங்கிக்கணும்.
ஆ, இவர் தானா?
ஓம்.
ஆ,
இரு வரேன். இப்படியாப்பா கவுத்து வைப்பாங்க தேங்காவை? ஏண்டாடி
இது மாதிரி எச்சப்படலாமா?
ஏ நாங்க படலாமா? நீங்க வச்சாதான் தீச்சு. ஓம்.
ஆ?
ஊம் இல்ல, ஓம்.
ஓ
ஆடியா அரக்கம். ஐயோ ஏய் இது வாயா வாய தரக்க வாய நான் சொல்றதுக்கு வாய மாட்டாசு. ஓம்.
ஆ ஓ
ஏ ஐயரே, என்ன பண்றீங்க?
எப்படியா மோகன இப்ப ஏன்டா வந்த?
ஏயா, 40 வீட்டுக்கார பங்காளி தான் கொளுத்தநாடுல வந்து உக்காந்து கிடக்குறாங்க. அங்க அருபாதிக்கு வரேன்னு தாம்பளம் வாங்கிட்டு இங்க கல்யாணத்துல வந்து கல்யாணம் பண்ணிக்கிறியா நீ?
நீ போய் உக்காந்தீங்கன்னா இரு, நான் வந்து மந்திரத்தை சொல்றப்போ
யோ மத்தியானம் ஆகுதியா, பங்காளிலாம் போயிடுவாங்கயா.
மீசி மௌன போடா.
யோ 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 வாயா வாயா வாயா, எழுந்து வாயா.
இல்ல
கல்யாணம் காரியத்தை முடிச்சுட்டு வந்து கல்யாணம் பண்ணியா?
இல்ல, இந்த காரியத்தை முடிச்சுட்டு அந்த காரியத்தை வந்து
பஞ்சாயத்து கூட்டி தரியா வாயா.
ஐயோ போடா, எப்படியா மௌன முட்டி கொடுப்பா.
ஏ நீ கல்யாணத்துக்கு போற ஐயர் இல்லையா?
வாம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம்.
ஓம் சுக்லாம்பிரதம் விஷ்ணு
ஓ சசி வர்ணமாம், சசி வர்ணமாம், சாரதாதி பின்னாடி வர்ணமாம், கோமதியம் முன்னாடி வர்ணமாம். ஓம் ஆஹாஹா ஈ he he ஊ who who A ஹே ஹே ஐ ஓ ஹோ ஹோ அவுனக்கு.
கை நிறுத்து. இது நான் ஒன்னாவது படிக்கும் போது படிச்சிருக்கிறேனே. ஆ ஆ இ ஈ.
என் மந்திரம் எப்படிப்பா வரான்?
அம்மா இருமா, நடத்த நீ நடத்துங்க, நேரம் ஆகுது.
எனக்கு ஆள் வந்தா தான் நீ வாய் தரக்கூடாது.
யாரு யார் வரணும்?
ஏ வாடா இங்க வாடா. ஒத்த பிராமணனா சொன்னா சந்தேகம் பிடிக்கிறான். முட்டி போடு. எம்மா பண்றாங்க கிறிஸ்டின் கோயில் அடா என் தாலி அறுக்க வலது கால் முட்டி போடுறான், வலது கால் முட்டி போடுறான். என் மக்களை எங்கிருந்தா வந்தீங்க என் தாலி அறுக்கிறது?
ஐயோ நாறு தெரியுது.
ஏய் உப்பா உங்க அம்மாக்குறாங்களா?
இருக்காங்க ஐயரா.
இன்னும் சாவல?
நான் ஐயரா உயிரோடு இருக்கிறவங்கள சாவலன்னு கேக்குறேன்.
எப்படி அம்மா உன்னை சாவு அடிச்சிடுறான். எனக்கு என்னவோ இன்னைக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஏய் யார் அவரு?
அவன் பங்காளி நினைக்கிறேன்.
டேய் இங்க வா, இங்க வாடா.
ஐயரே
முட்டி போடு, முட்டி போடுறா மட மண்ணு முடிய தூங்கு. ஓம் அரகரா. பௌத்திர விரல காட்டு. அரகரா அரகரா. வாயில வை, வாயில கைய வைடா. அர அது நிக்காது.
ஐயரு கீழே விழுந்துச்சு ஐயரே.
நான்னா அந்த ஆளி அரகரா அரகரா அரகரா
ஆ ஆ
அரகரா. பையன் எங்கேயோ பார்த்து மயங்கிட்டு இருக்கிறான். அரகரா அரகரா.
ஆ ஆ
ஏ அரகரா. செவுஜா மௌன பார்த்து அரகரா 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 அரகரா. ஐயோ அரகரா.
ஐயரே என்ன பண்ற?
இருடா, காலையில குடிக்கிற குடிச்சிட்டு வந்துட்டேன். அரகரா வாடா, ஓம் வாடா டேய். அரகரா.
ஐயர் அங்க தண்ணி ஓய்வுது.
உன் பாட்டனார் பேர் என்ன? உன் தாத்தா தாத்தா பேர்?
ரங்கசாமி கவுண்டர்.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா அரகரா சொல்லு. ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அவரது குமாரன் ஆகிய உங்க அப்பா பேரு?
அரகரா. அரகரா. இப்ப நான் அரகரா சொன்னமா எங்க அப்பா.
எப்படியா பையா உங்க அப்பா பேர் சொல்றான்?
முனிசாமி உடையார்.
ரங்கசாமி கவுண்டரான், முன்சாமி ஒடியாரான். மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. உங்க அப்பா பேரு?
அதான் சொன்ன.
உங்க அம்மா பேரு?
மேரி மாதா.
செருப்பால பையன் மதமே மாட்டிக்கிறான். உன் பேரு?
சப்பி.
என்னத்தா?
அட முகமது சஃபி ஐயரே.
ஓஹோ, நீ முஸ்லீம்?
ஆமா ஐயரே.
உங்க அம்மா கிறிஸ்டின்?
அதேதான் ஐயரே.
உங்க அப்பா ஒடையார்?
ஆ.
உங்க தாத்தா கவுண்டர்?
ஆமா ஐயரே.
இது என்ன கோத்திரம்?
அதான் ஐயரே எங்களுக்கே தெரியல.
புடி பலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பியாமே. ஓம் ஆவாகன வேதனாம் அரகரா ரூப அரகரா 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 அரகரா.
அரகரா. அரகரா.
ரோஜா நாடக மன்றத்திலிருந்து அரகரா இந்த கலைதேவி நாடக மன்றத்திற்கு இந்த ஆண்டு வந்திருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் சொத்து சிவலோக பதவி அடைந்ததால் சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் புண்ணிய நதிகளான கங்கை யமுனை கோதாவரி கொண்டு வந்து
ஆ அரகரா. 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 அரகரா.
தேவடியா பசங்களே, டேய் அடுக்குமாடா, டேய் டேய் அடுக்குமாடா. ஏண்டா செத்துக்கல்ல ஆட்ட உக்காந்துக்கிறேன் நான் பொண்ணு எடுத்தாந்து உட்கார வச்சுட்டு எனக்கு வாடா தேவசி குத்துக்கிறீங்க.
இந்த ஆள் செத்துட்டு நாங்கள இன்னும் உயிராகிறாங்க.
ஏண்டா ராஜா,
வாங்க வாங்க வாங்க. எப்பா பால் எடுத்தாருங்கப்பா உனக்கு.
நீ ஒரு லக்காடி, அவன் அதுக்கு மேல லக்காடி. பார் அப்பா, சரி சாவுறது சாவுறேன்.
வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க ஐயா.
ஐயரே இது என்ன பண்றது?
சாமி, எங்க ஊர்ல ஒரு கல்யாணம் பண்ணோம்.
எப்படியா
டேய் டேய் போங்கடா டேய்.
பத்தா கல்யாணத்துக்கு ஐந்து போயிடலாமா?
மந்திரமே வேணாப்பா, நாங்களே கல்யாணம் பண்ணிக்கிறோம் போங்கப்பா.
இல்ல அட்வான்ஸ் கொடுத்துட்றேன்.
ஏன்னா
ரத்த கலப்பு ஐந்து ரெடியாகிறாங்க பாரு.
ஐயரா
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கடிமலை கடிமலை கடிமலை.
ஏய் தாய் தாய் தாய்
வாழ்க வளமுடன்.
நான் நானா
விட்றா.
ஆடா.